நாம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோமே இந்த சேர்லாம் கிடையாது நடக்க முடியாது ஒரு சில நம்ம நடக்க முடியாது கூடாது ஆனால் நீ நடக்க வச்ச அந்த கொடி கருப்பு சேவப்பு கொடி அது தெரிஞ்சுக்கோ சப கூட்டம் ஒட்டும் ஜனக்குறதாங்க மக்கள் அதிகாரம் தமிழ்நாடு வாழ நேர்மையிலும் தினம் உரைக்காக நம் நாடே ஆட்சி மத்தம் நம் நாடே கலைஞர் i like got நம்ம நின்னாலும் சரி நம்ம கூட்டணி நிகழ்ச்சி நின்னாலும் சரி ஏன்னா அவர் வார்த்தைகள விட்டு கவனிச்சிக்கலாம் தான் நின்னாலும் பரவாயில்ல தான் நின்னாலும் சரி அல்லது கூட்டணி நிகழ்ச்சிக்கு ஒதுக்குனாலும் சரி வெற்றி நமக்கு தான் அப்படின்னு தான் சொன்னார் அவர் அருடைய ஜெய்ச்சி இருக்கிறாரு அவருடைய வாழ்த்துகள் அங்கே என்னோட நம்பர் சொல்லி சிக்கப்படுத்தாலும் விலகி வந்து